அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி பாரதியாரை பற்றிய குறிப்புகளை தான் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியில் பாரதியாரை விட்டுட்டு கண்டிப்பாக வினாக்கள் எடுக்க முடியாது. அதே போல் TRB Tamil தகுதி தேர்வுக்காக படிக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். தமிழ் சமூகம் பாரதியை தவிர்த்து வாழ முடியாது. பாரதியாருடைய சிறு குறிப்புகளை இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்கலாம். அத்தனை அன்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை புதுசாக இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து வச்சிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்காக நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கு முன்னாடி பல காணொலிகள் போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சிக்காக, டெட்டுக்காக, டிஆர்பிக்காக, டிஆர்பி தகுதி தேர்வுக்காக படிக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாரதியார் பாரதியாரை சொல்லணும் அப்படின்னா அவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியம். பெற்றோர் சின்னசாமி ஐயர், லக்குமி அம்மாளுக்கு மகனாக பிறக்கிறார். மனைவி செல்லம்மாள் பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறக்கிறாரு. பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இறக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் உயிரோடு இருக்கிறாரு. அவருடைய புனைப்பெயர்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது காளிதாசன், சக்திதாசன், சாவித்திரி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், செல்லிதாசன், இலசை சுப்பிரமணியன், சாவித்திரி, சீசு பாரதி, வேதாந்தி, நித்திய தீரர், உத்தம தேசாபிமானி, ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், கிருஷ்ணன் என்ற கிருஷ்ணன் ஏ, இதெல்லாம் சொல்லலாம். புனைப்பெயர்களில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு இது யாருடைய பெயர் அப்படின்னு கேட்கலாம். பாரதியோட பெயர்களை தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து கேட்கக்கூடிய வினாக்களுக்கு பதில் எழுதிடலாம். சிறப்பு பெயர்கள். புதுக்கவிதையின் முன்னோடி என்று பாரதியை குறிப்பிடலாம். பைந்தமிழ் தேர்ப்பாகன் அப்படின்னு பாவேந்தர் அவர்கள், பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பாரதியை குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல் சிந்துக்கு தந்தை, பாரதியாரை சிந்துக்கு தந்தை என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். அதேமாதிரி நீடுதுயில் நிற்க பாடி வந்த நிலா, காடு கமலம் கற்பூர சொற்கோ, இதெல்லாமே பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பாரதியாரை சிறப்பு பெயர்களிட்டு அழைத்திருக்கிறார்.
பாட்டுக்குரு புலவன் பாரதி என்று கவிமணி அவர்கள் பாடியிருக்கிறார். இதை ஒரு முறை கேட்டிருக்கிறாங்க. பாட்டுக்குரு புலவன் பாரதி அப்படின்னா பாரதியாரை குறிக்கும். அதை குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா கவிமணி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். தற்கால இலக்கியத்தின் விடுவெளியாக இருந்தவர் பாரதியார். தேசிய கவி, விடுதலை கவி, அமரக்கவி, முன்னறி புலவன், மகாகவி, உலகக்கவி, தமிழ்கவி, மக்கள் கவிஞர், வரகவி, இதெல்லாம் பாரதியாருடைய சிறப்பு பெயர்கள் என்று சொல்லலாம். ஞானரதம் தமிழின் முதல் உரைநடை காவியம். டிஆர்பியில் ஏற்கனவே கேட்கப்பட்ட ஒரு வினா. தராசு, சந்திரிகையின் கதை, உரைநடை நூல்கள் கொடுத்துட்டு இது யாருடைய உரைநடை நூல் அப்படின்னு கேட்கலாம். ஞானரதம், தராசு, சந்திரிகையின் கதை, இதெல்லாம் பாரதியாருடைய உரைநடை நூல்கள். அவருடைய கவிதை நூல்கள் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், காட்சி வசன கவிதை, புதிய ஆத்திச்சூடி, பாப்பா பாட்டு, பாரத மாதா திருப்புள்ளி எழுச்சி, பாரத தேவியினுடைய திருத்த சதா திருத்த சாங்கம், விநாயகர் நான்மணி மாலை, இதெல்லாம் அவருடைய கவிதை நூல்கள். திருத்தசாங்கம். சிறுகதைகள் திண்டிம சாஸ்திரி, பூலோகரம்பை, ஆற்றில் ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமார் ஆறில் ஒரு பங்கு ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. சின்ன சங்கரன் கதை இதுவும் கேட்டிருக்கிறாங்க. நவ தந்திர கதைகள், கதை கொத்து, இது வந்து சிறுகதை தொகுப்பு. அவருடைய நாகா நாடகம் ஜெகசித்திரம். கண்டிப்பாக அவருடைய நூல்களை கொடுத்துட்டு இது எந்த நூல் அப்படின்னு கேட்கலாம், அல்லது இந்த நூல் ஆசிரியராருன்னு கேட்கலாம். அவருடைய இதழ் பணியை நம்ம பார்க்கும் பொழுது தமிழில் சித்ராவளி என்ற பெயரில் கருத்து படங்களை மட்டுமே கொண்ட ஒரு இதழை நடத்தணும் அப்படின்னு விருப்பப்பட்டார். அதனால் அவர் செயல்படுத்த முடியலை. செயல்படுத்த முடியாமல் போனாலும் இந்தியா, விஜயா ஆகிய இரு இதழ்களிலும் தன்னுடைய கருத்து படங்களை முதல் முதலாக அவர் தான் வெளியிடுறார். கார்ட்டூன்ஸ். அன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அந்நியவரை எதிர்த்து தன்னுடைய எழுத்து பணியால் தன்னுடைய எண்ணங்களை வெளியிட்ட மனிதன் பாரதி. அதற்கு இந்த பத்திரிகை ரொம்ப ரொம்ப அவசியமாக இருந்தது. இந்த கருத்து படத்தை வந்து இந்தியா, விஜயா ஆகிய இரு இதழ்களிலும் வெளியிட்டார். பாரதியிடம் துணையாசிரியராக பணியாற்றியவர்கள் பி பி சுப்பையா, ஹரிகரர், என் நாகசாமி, வ ராமசாமி, பரளிசு நெல்லையப்பர், கனகலிங்கம் போன்றோர் மிகவும் குறிப்பிடத்தக்கவர்கள். பெண்களுக்காக தமது சக்கரவர்த்தினி இதழில் ஒரு குறள் வெண்பா எழுதியிருக்கிறார். பெண்மை அறிவு உயர பீடோங்கும் பெண்மைதான் உண்மை உற ஓங்கும் உலகு.
பெண்கள் அறிவு உயர்ந்திருந்தால் அவங்களுடைய உயர்வு என்பது உலகம் ஓங்கும், பெண்மைதான் ஒன்மை உற ஓங்கும் உலகு, உலகமே ஓங்கி நிற்கும். பெண்கள் மட்டும் அறிவு பெற்றவர்களாக இருந்தால் அந்த குடும்பத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனையும் அறிவு பெற்ற குழந்தைகளாக பிறக்கும். வீடு வீடுகள் அறிவு பெற்ற வீடாக இருந்தால் ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு ஊர் ஊர் ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு தேசம், உலகம் முழுவதும் அறிவு பெற்ற குழந்தைகள் இருப்பார்கள் அப்படிங்கிறதான் பாரதியாருடைய எண்ணம். சிவப்பு வண்ணத்தில் ஏன் அவர் பத்திரிகையை பயன்படுத்துகிறாரு? புரட்சியும் விடுதலையும் குறிப்பது இந்த சிவப்பு தான். அதனால தான் இந்தியாவை வந்து அந்த சிவப்பு வண்ணத்தில் வெளியிட்டதாக குறிப்பிடுறாங்க. அதே போல் வந்து தலைப்பிடலை வந்து மகுடமடல் என்று பாரதி அவர்கள் குறிப்பிடுகிறார். சக்கரவர்த்தினி, இந்தியா போன்ற இதழ்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஏழுகள் காலப்பகுதியில் ஆங்கில தலைப்புகளை தவிர்த்து விட்டு தமிழிலேயே தலைப்பிடலை தலைப்பதை மகுடமடல் என்று குறிப்பிட்டிருக்கிறார். சுதேசமித்திரனில் அதை எழுதியிருக்கிறார். பாரதி அவர்கள் இறக்கும் தருவாயில் தன்னுடைய இதழாளராகவே இருந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை ரா பத்மநாபன் அவர்கள் குறிப்பிடுகிறார். ரா பத்மநாபன் அவர்கள் பாரதியுடைய கதிகளை கடிதங்களை எல்லாம் பதிப்பித்தவர் அவர்தான். இறந்து போவதற்கு முன்னாடி கூட இரவு தூங்க தூங்க போகிறதுக்கு முன்னாடி அமானுல்லா கானை பற்றி ஒரு வியாசம் எழுதி ஆஃபீஸுக்கு கொடுத்து கொண்டு வாங்க போகணும் அப்படின்றதெல்லாம் எழுதியிருக்கார். அப்போ இறக்கக்கூடிய தருவாயில் கூட ஒரு இதழாளராக இருந்தார் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சான்று சொல்லலாம். அவர் எட்டயபுர மன்னருடைய பரம்பரை வரலாற்றை சொல்லணும் அப்படின்னு ஆசை. கவிகேசரி சாமி தீட்சிதர் அவர்கள் வம்சமணி தீபிகை அப்படிங்கிற நூலில் எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதில் எழுதியிருப்பார். அதில் நிறைய திருத்தங்கள் இருக்குது, அதை நான் திருத்தி எழுதணும் அப்படிங்கிறத வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் கடிதம் ஒன்றை எழுதுகிறார். அந்த குற்றங்களை எல்லாம் களையணும் அப்படின்னு. ஆனால் கடைசி வரை அவரால் அந்த வேலையை செய்ய முடியல. இலசைமணி என்பவர் மறுபதிப்பாக ரெண்டாயிரத்தி எட்டில் அதை பதிவு செய்திருப்பார். பாரதி அவர்கள் முதல் கடிதம் எட்டயபுர ஜமீனுக்கு, ஐயா நின் அருளே அருங்கதி என்னை உய்ய இவன் வந்துற்று என் தந்தையர் என்னையும் புறமொழி கற்கவென்றெண்ணி எம்புவர் என்னையான் செய்வதென் தமிழ் கற்பனோ பெண்ணை ஒருவர் வேணார் ஆதலின் கண்ணையான் அம்மொழி கற்க துணிந்தனன் எனினும் கைப்பொருளற்றவன் கற்பது எவ்வகை. எங்கள் அப்பா வந்து பேர மொழியை கற்க சொல்கிறாரு, ஆனால் எனக்கெல்லாம் வந்து அதெல்லாம் துளி கூட விருப்பம் கிடையாது. என்னுடைய தாய்மொழியான தமிழ் மொழியை தான் நான் கற்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்படி கற்பதாக இருந்தால் எங்கள் அப்பா எதுவும் உதவிகள் எதுவும் செய்ய போகிறதா இல்லை. ஆனால் எனக்கு படிச்சுக்கணும் படிக்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஐயா, உங்கள்கிட்ட நான் வந்து உதவிக்கு வந்திருக்கிறேன். கைப்பொருள் அற்றவன் கற்பது எவ்வகை, அதனால் நான் தாய்மொழி கற்கணும், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு எட்டயபுர ஜமீனுக்கு பாரதி எழுதிய கடிதம் முதல் கடிதமாக இருக்கிறது. மகாகவி பாரதி அவர்கள் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதங்களை ரா பத்மநாபன் அவர்கள் பாரதியார் கடிதங்கள், பாரதி கடிதங்கள் என்ற தலைப்பில் பதிப்பித்திருக்கிறார். பதினைந்து வயதில் கல்வி கற்க வேண்டி எட்டயபுர அரசருக்கு எழுதியக்கூடிய கடிதம் முதல் கடைசி கடிதம் குத்திகேசவருக்கு எழுதக்கூடிய கடிதம் வரை அவர் பதிப்பித்திருக்கிறார். பாரதியாரை விட ஏழு ஆண்டுகள் இளையவராக இருந்தாலும் பரலீசு நெல்லையப்பரை பாரதி தன்னுடைய தம்பியாகவே நினைத்து வாழ்ந்தார். பாரதியின் கடிதங்கள் மேலும் அவரை நன்றாக புரிந்து கொள்ள வாய்ப்பாக இருக்கிறது. இந்த கடிதங்களையெல்லாம் சேர்த்து தான் ரா பத்மநாபன் அவர்கள் பதிப்பித்திருக்கிறார். பாரதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வராரு. அந்த நேரத்தில் ஆங்கில அரசு ரவுலட் சட்டம் என்னும் கடுமையான சட்டத்தை நடைபெறுத்தி வருகிறது. அதை எதிர் எதிர்த்து பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னு காந்தி அவர்கள் திட்டமிடுகிறார். அதை பற்றி கருத்தாய்வு கூட்டம் ராஜாஜியினுடைய வீட்டில் நடைபெறுகிறது. காந்தியடிகள் அங்கு ஒரு மெத்தையில் அமர்ந்து இருக்கிறார். அவருக்கு அருகில் ராஜாஜியும் மற்ற தலைவர்களும் நின்றுட்டு இருக்கிறாங்க. மதுரையில் உள்ள காந்தி அருங்காட்சியகம் அப்போது அங்கு வந்த பாரதியார் விரைந்து சென்று அருங்காட்சியகத்தில் அமர்ந்து இருக்கிறாரு. திரு காந்தி அவர்களே, நான் இன்றைக்கு மாலை பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன், அதற்கு தங்களால் தலைமை தாங்க முடியுமா அப்படின்னு பாரதியார் அவர்கள் காந்தியை பார்த்து கேட்குறார். இன்று எனக்கு வேறு ஒரு பணி இருக்குது, உங்களுடைய பொதுக்கூட்டத்தை நாளை நடத்த முடியுமா அப்படின்னு காந்தி கேட்குறார். அதெல்லாம் முடியாது, திட்டமிட்டபடி கூட்டம் நடைபெறும். தாங்கள் தொடங்கும்போது தொடங்க போகக்கூடிய இயக்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்று கூறி பாரதியார் அந்த இடத்த விட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார். உடனே காந்தி அவர்கள் யார்ரா அவர் அப்படின்னு பக்கத்தில் இருக்க ராஜாஜிகிட்ட கேட்குறார். இவர் எங்களுடைய தமிழ்நாட்டு கவிஞர் அப்படின்னு சொல்கிறார். அப்படியா, அவர் முதல்ல பத்திரமா வைங்க, இவரை விட்டுறாதீங்க அப்படின்றார். ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம அவர் பாதுகாக்கவே தவறிட்டோம். எட்டயபுர சமஸ்தான புலவர்கள் பாரதி என்ற பட்டத்தை கொடுக்குறாங்க. தம் பூநூலை கனகலிங்கம் என்ற ஆதிதிராவிடருக்கு கொடுக்குறார். இதெல்லாம் ஒரு மதிப்பில் கேட்டிருக்கிறாங்க. பாரதியார் அவர்கள் தன்னுடைய பூநூலை யாருக்கு கொடுத்தார்? கனகலிங்கம் என்ற ஆதிதிராவிடருக்கு கொடுக்குறாரு. தன் பாடலுக்கு தாமே மெட்டெழுதக்கூடிய வல்லமை பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் சக்கரவர்த்தி என்ற இதழை தொடங்குகிறார். கர்மயோகி, பாலபாரத் இந்த இதழ்களையும் தொடங்குகிறார். இவருடைய முதல் பாடல் வெளிவந்த இதழ் விவேகபானு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் தனிமை இரக்கம் என்ற பெயரில் வெளிவந்திருக்கிறது. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க.
பழைய வினாத்தாள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். பாரதியாருடைய முதல் பாடல் விவேகபானு என்ற இதழில் தனிமை இரக்கம் என்ற தலைப்பில் வந்திருக்கிறது. சர்வஜன மித்திரன், ஞானபானு, காமன் வீல், கலைமகள், தேசபக்தன், கதாரத்னாகரம் போன்ற இதழ்களிலும் பாரதி தன்னுடைய படைப்புகளை வெளியிட்டிருக்கிறார். சென்னை ஜனசங்கம் என்ற ஒரு அமைப்பை தொடங்கியிருக்கிறார். நிவேதிதா தேவியை சந்தித்த பின் தீவிரவாதி தீவிரவாதியானார். இவருடைய ஞானகுரு நிவேதிதா தேவி தான். இவருடைய அரசியல் குரு திலகர். இதை கூட ஒரு முறை கேட்டிருக்கிறாங்க டிஎன்பிஎஸ்சியில். பாரதியினுடைய அரசியல் குரு யாருன்னு திலகர் தான். பதினான்கு மொழிகள் அறிந்தவர். தம்பி நெல்லையப்பரை அன்போடு அழைப்பவர் பரலீசு நெல்லையப்பரை தான் தம்பி என்று. பாரதியார் பாடல்கள் முதன் முதலாக மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் இந்த பாரதி பரலீசு நெல்லையப்பர் தான். பாரதியார் பாடல்களை முதலில் வெளியிட்டவர் கிருஷ்ணசாமி ஐயர். பாரதியினுடைய படத்தை முதலில் வரைஞ்சவர் ஆர்ஏ என்ற பாஷ்யமாகும். பாரதியாருடைய பாடல்களை மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் பரலீசு நெல்லையப்பர் அவர்கள். அதை வெளியிட்டது யாருன்னா கிருஷ்ணசாமி ஐயர் தான். படத்தை வரைஞ்ச பாரதியார் படத்தை வரைஞ்சவர் ஆர்ஏ என்ற பாஷ்யமாகும். பாரதி சங்கத்தை தொடங்கியவர் கல்கி அவர்கள். பாரதி சங்கத்தை தொடங்கியவர் கல்கி. மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியிருக்கிறார். இவர் கீதையை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். பதஞ்சலி தந்திரத்திற்கு உரை எழுதியவர் பாரதியார் அவர்கள். தாகூரினுடைய சிறுகதைகளை பதினொன்னை தமிழில் மொழியாக்கம் செய்திருக்கிறார். பாரதியார் நெல்லையப்பருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழை விட மற்றொரு பாஷை சுகமாக இருப்பதை பார்க்கும்பொழுது எனக்கு வருத்தம் உண்டாகிறது. தமிழனை விட மற்றொரு ஜாதி அறிவிலும் வலிமையிலும் உயர்ந்திருப்பது எனக்கு சம்மதமில்லை என்று பாரதி அவர்கள் குறிப்பிடுகிறார். உரைநடை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கூடிய வரை பேசுவது போல எழுதுவதுதான் உத்தமம் என்று பாரதி அவர்கள் குறிப்பிடுகிறார். புவி அனைத்தும் போற்ற தமிழ் மொழியை போல் தமிழ் தமிழ் மொழியை உலகில் மொழியை புவி அனைத்தும் போற்ற தமிழ் மொழியை புகழில் ஏற்ற கவியரசன் இல்லை என்ற குறை என்னால் தீர்ந்தது போதும், நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குளத்தில் இமைப்பொழுதும் சேராதிருத்தல் என்று குறிப்பிடுகிறார். சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொல் புதிது, சோதிமிக்க நவக்கவிதை எந்நாளும் அழியாத மகாகவி இந்த மா கவிதை என் கவிதை என்று சூளுரைத்த பெருமை பாரதிக்கு உண்டு. அவருடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அதை கொடுத்தவர் யாருன்னா வாரா அவர்கள், ராமசாமி ஐயங்கார். கவிதைகளில் சுயசரிதம் எழுதி முதல் புகழ்பெற்றவர் பாரதி தான். முதல் கவிஞர் இவர் தான். பரலீசு நெல்லையப்பர் பாரதியார் ஒரு அவதார புருஷன், இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்வார்களாக என்று குறிப்பிடுகிறார். நாமக்கல் கவிஞர் பாரதியை நினைத்துவிட்டால் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் நான் என்றிடும் நல் இருமாப்பு உண்டாம் என்று பாரதியை பற்றி நாமக்கல் கவிஞர் அவர்கள் குறிப்பிடுகிறார். கவிமணி அவர்கள் பாட்டுக்குரு புலவன் என்று குறிப்பிடுகிறார். பாரதியின் சுயசரிதமே தமிழின் முதல் சுயசரிதமாக இருக்கிறது. சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாரதியை பற்றி சொல்லும் பொழுது, அவனுக்கு நந்தனார் சரித்திர கீர்த்தனை மட்டும் தெரியும், ஜப்பானிய ஹைக்கூ லாவகமும் தெரியும், தாகூரையும் அறிவான், வால்ட் விட்டமனையும் புதுக்கவிதையும் ஒளியையும் உணர்வான். காளிதாசனான அவன் செல்லிதாசனாகவும் தன்னை அறிவித்து கொண்டவன். சுதந்திரத்தையும் பெண் உரிமையையும் புதியுக கனவுகளையும் நவ நவ நவமான மொழிகளில் பேசியவன் என்கிறார். அனைவரும் தாய்நாடு என கூற பாரதி மட்டும் தந்தையர் நாடு என்று குறிப்பிடுகிறார். எங்கள் தந்தையர் நாடு என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்று குறிப்பிடுகிறார். வையாபுரி பிள்ளை அவர்கள் இவருடைய பாடல்களில் கருத்தாழமும் ஆற்றலும் எளிமையும் இசை நயமும் தொடர் இன்பமும் ஒருங்கு அமைய காண்கிறோம். இவ்வளவு சிறந்த கவிஞர் தமிழுலகில் சில நூற்றாண்டுகளாக தோன்றவில்லை என்று குறிப்பிடுகிறார். டாக்டர் ஹச் யூ கியூன்ஸ் என்பவர் அழகின் தூய வாய்மையான வடிவத்தை பாரதி கவிதைகளிலே காண இயலும் என்று குறிப்பிடுகிறார். பாரதியை பற்றி மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்றது முக்கியம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது இங்கு காணோம். இந்த கூற்றை கொடுத்துட்டு யார் சொன்னா அப்படின்னு கேட்கலாம். பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று குறிப்பிடுகிறார். வாதனை அளப்போம், வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிப்போம், சக்தி சந்தி தெரு பெருக்கும் சாத்திரம் படைப்போம், சாத்திரம் கற்போம் என்று பாரதி அவர்கள் குறிப்பிடுகிறார். காணி நலம் வேண்டும் பராசக்தி காணி நலம் வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். வந்தே மாதரம் என்போம், எங்கர் மாநில தாயை வணங்குதும் என்போம் என்று பாடுகிறார். இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் யௌ யௌனத்தின் யௌவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என்று பாரதி அவர்கள் குறிப்பிடுகிறார். அவருடைய பாடல்கள் வரிகள்: நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே, குழாயும் குழாவும் அமுதும் குழம்பை குடித்தொரு கால வெறுப்படைந்தோம். உலாவும் மனச்சிறு புள்ளினை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்திடுவோம். பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஓர் வண்டு பாடுவதும் வியப்போ என்று பாடுகிறார். காற்றே வா, மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. இலைகளின் மீதும் நீரலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு. இது வந்து பாரதியுடைய வரி பாருங்கள், அற்புதமான வரி. தனி ஒருவனுக்கு உணவடியினில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று குறிப்பிடுகிறார். இதெல்லாமே பாரதியோட வரிகள் தான். வானகமே இளவெயிலே மரச்சரிவே நீங்களெல்லாம் காணலின் நீரோ, வெறும் காட்சி பிழைதானோ, போனதெல்லாம் கனவினை போல் புதைத்தெழுந்தே போனதனால் நானும் ஒரு கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ. இந்த பாட்டு வரிகளை கொடுத்துட்டு இது யார் அப்படின்னு கேட்கலாம். நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே, வாய் சொல்லில் வீரரடி, கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றலின்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே, நாளில் மறப்பாரடி என்று பாரதி குறிப்பிடுகிறார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த ஒன்றோம் என்று குறிப்பிடுகிறார். கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பாட வேண்டும் என்று பாரதி குறிப்பிடுகிறார். ரெண்டு பாட்டு வரியெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. ஆயிரம் உண்டுங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி என்று வீர முழக்கம் இடுகிறார். பாருக்குள்ளே நல்ல நாடு நாமிருக்கும் நாடு நமது என்றிருந்தோம். இந்த பாட்டு வரிகளை கொடுத்துட்டு யார் ஆசிரியர் அப்படின்னு கேட்கலாம். தேமதுரை தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகையில் செய்திட வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுகிறார். சென்றிடுவீர் செட்டு எட்டு திக்கும் கடை செல்வங்கள் யாவும் குணந்திங்கி சேர்ப்பீர் என்று சொல் குறிப்பிடுகிறார். வள்ளன் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று குறிப்பிடுகிறார். ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா என்று குறிப்பிடுகிறார். ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம். வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்த நாடுகளில் பயிர் செய்குவோம். காசி நகர் புலவன் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதோர் கருவி செய்வோம் என்று குறிப்பிடுகிறார். இன்றைக்கி இருக்கிற விஞ்ஞானங்களை அன்றைக்கே சொல்லிட்டார். அவர் சொன்னது எதுவும் நடக்கலை. வங்கத்தில் ஓடி வரும் நீரின் மிகையால் மையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். இருக்கிற நதியெல்லாம் இணைக்கிறேன்னு சொன்னார், அதுதான் என்ன நடக்கலை. வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர், செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயது காதினிலே. முப்பது கோடி முகமுடையார் உயிர் மெய்ப்புற ஒன்றுடையார், இவர் செப்பு மொழிவதி எட்டுடையார் எனில் சிந்தனை ஒன்றுடையார் என்று குறிப்பிடுகிறார்.
பெண்ணுக்குள்ளே ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ, பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமையாற்றிடும் காணீர் என்று பாரதி அவர்கள் குறிப்பிடுகிறார். பாரதியுடைய சிறப்புகளாக இவ்வளோ இருக்குது. பாரதியாருடைய நூல்கள் என்ன சிறப்பு பெற்றிருக்கிறது, இந்த மாதிரி இதழ்கள் இதெல்லாமே வினாக்களை கேட்கலாம். தொடர்ந்து காணொலியில் இணைந்திருங்க. திரும்ப திரும்ப சிலபஸ் எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பகுதியாக படிங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறேன்னா சிலபஸ் கையில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து தேடி படிங்க, அதுதான் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி TRB TET Tamil தகுதி தேர்வுக்காக படிக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் பாரதியை விட்டுட்டு வேறு எங்கேயும் ஒரு சான்றோரை போய் பார்க்க முடியாது. கண்டிப்பாக பாரதியை பற்றி ஒரு வினாவாக தான் அங்கே இருக்கும். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருங்க. திரும்ப திரும்ப பார்க்குறதுனால மனசில் இருந்து நீங்காது, நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.